வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த் இணைந்து நடித்த திரைப்படங்கள் என்னென்ன என்பது பற்றியும் அதற்கு பின்னே இருக்கும் சில சுவையான செய்திகளையும், ரஜினி நடித்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இரண்டு படத்தில் நடிக்க முடியாமல் போன படங்கள் என்னென்ன என்பது பற்றியும் இந்த வீடியோவில் நாம் இப்போது பார்க்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த் இணைந்து நடித்த முதல் படம் 1978இல் வெளிவந்த ஜஸ்டிஸ் கோபிநாத். சட்டப்படி தான் வழங்கிய தீர்ப்பால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தையை தன் மகனாக வளர்த்து அவன் மூலமாகவே உண்மையான குற்றவாளியை சட்டப்படி தண்டிக்கும் நீதிபதியின் கதை இது. மேலோட்டமாக பார்த்தால் ஒரு சிறந்த கோர்ட் ரூம் டிராமாவாக வந்திருக்க வேண்டிய கதை. திரைக்கதையில் இருந்த பல குறைகள் காரணமாக சுமாரான வெற்றியை பெற்றது இந்த திரைப்படம். அடுத்த படமாக சலீம் ஜாவேத் எழுதிய மஜ்பூர் படத்தின் தமிழ் பதிப்பான நான் வாழ வைப்பேன் உருவானது. அமிதாப் பச்சன், மூத்த நடிகர் பிரான் இணைந்து நடித்த இந்த படத்தை சிவாஜி அணுகிய விதமே சுவையானது. இந்த படத்தின் நாயகனாக சிவாஜி நடிக்க விரும்பவில்லை. பிரான் நடித்த வேடத்தில் நடிக்கவே விரும்பினார். ஆனால் சிவாஜி அவர்களின் 200வது படமான திரிசூலம் வெளிவந்து வசூல் மழை பொழிந்து வெள்ளி விழாவை தாண்டி ஓடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் தனக்கென எந்த இமேஜ் வளையத்திலும் சிக்கிக் கொள்ளாத உலகப் பெரும் நடிகர் வியாபார வளையத்துக்குள் தள்ளப்பட்டார். KR Vijaya தயாரித்த இந்த திரைப்படம் சிவாஜி விருப்பப்படி தயாராகி இருந்தால் ரஜினி நடித்த முதல் அமிதாப் பட ரீமேக்காக இருந்திருக்கும். சிவாஜி என்ற பெரும் கலைஞனின் கலை தாகமும் தணிந்திருக்கும். பின்னாட்களில் பாலாஜி தயாரித்த பில்லா மூலம் ரஜினி தன் கணக்கை துவங்கவும் சிவாஜியே காரணமாக இருந்திருக்கிறார். ஏனெனில் டான் படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் நடித்தவர் NT Ramarao. அதேபோல ஏ நாகேஸ்வரராவ் நடித்த பிரேமாபிஷேகம் படத்தை பாலாஜி கமலை வைத்து தயாரிக்கவும் சிவாஜி தடையாக இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ரஜினி நான் வாழ வைப்பேன் படத்தில் தான் ஏற்ற முக்கிய வேடத்துக்கு தன் ஸ்டைலால் உயிர் கொடுத்தார். I am a true Christian என்ற வசனத்தை ரஜினிக்காக ரிப்பீட் மோடில் எழுதி கொடுத்தார் ஆரூர் தாஸ். படம் 100 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றது. 1980இல் வெளியான நட்சத்திரம் படத்தில் சிவாஜியுடன் நடிப்பதற்காகவே கடைசி காட்சியில் வந்து போயிருப்பார் ரஜினி. 1985இல் கன்னட தயாரிப்பாளரான என் வீராசாமி சஞ்சீவ் குமார், அமிதாப் பச்சன் நடித்த குத்தார் படத்தை சிவாஜி ரஜினி நடிக்க படிக்காதவன் படமாக உருவாக்கினார். ரஜினியின் நண்பர் ராஜசேகர் இந்த படத்தை இயக்கியிருந்தார். கிளைமேக்ஸில் சிங்க கர்ஜனை செய்திருந்தார் நடிகர் திலகம் சிவாஜி. 1986இல் பாலாஜியின் விடுதலை சிவாஜி, ரஜினி, விஷ்ணுவர்தன் மூவரையும் இணைத்தது.
படத்தின் டைட்டில் தொடங்கி உச்சகட்ட காட்சி வரை பிரம்மாண்டம் பேசும் விடுதலை கமல், அம்ஜத்கான், டிம்பிள் கபாடியா நடித்த விக்ரம் படத்துக்கு முன்பே தயாரானது. எதிர்பாராத விதமாக சிவாஜி ரசிகர்களின் அதிருப்தியை சம்பாதித்ததால் படம் வெற்றி பெறவில்லை. இன்று சிந்தித்தால் பாலாஜியின் மாஸ்டர் பீஸாக விளங்குகின்றது. சிவாஜி கணேசன் ரஜினிகாந்த் இடையேயான உரையாடலை அவர்களுக்கிடையேயான படம் தாண்டிய இயல்பான உறவை வெளிப்படுத்துவதாக அமைத்திருந்தார் ஆரூர்தாஸ். தான் எத்தகைய ட்ரெண்டி எழுத்தாளர் என்பதையும் மெய்ப்பித்திருப்பார். சிவாஜி ரசிகர்களை திருப்திப்படுத்தவே மாவீரன் படத்தில் சிவாஜியை நடிக்க வைக்க விரும்பினார் ரஜினிகாந்த். போஸ்டர் விளம்பரங்கள் கூட வெளியாயின. ஆனால் என்ன காரணத்தாலோ இந்தியில் அமிதாப்பின் தந்தையாக நடித்த தாரா சிங்கை தமிழிலும் ரஜினியின் தந்தையாக நடித்தார். அதுபோல முத்து படத்திலும் சிவாஜியை நடிக்க கேட்ட வேடத்தில் ரஜினியே நடிக்கும் சூழ்நிலை உருவானது. ஆனால் இந்த இரண்டு படங்களிலும் சிவாஜி நடித்திருந்தால் மாவீரன் வெற்றி பெற்றிருக்கும். முத்து தந்தையைப் போல மகன் இருந்தும் வில்லன் அதை கண்டுபிடிக்காத குற்றத்தில் இருந்து தப்பித்திருக்கும். முத்து படத்தில் அப்பா வேடத்தில் சிவாஜியின் சாயலிலேயே நடித்த ரஜினி மகன் வேடத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் தன் உருக்கமான நடிப்பால் படத்தை தூக்கி நிறுத்தியதால் படம் வெற்றி பெற்றது. சிவாஜியின் கடைசி படமாக வெளியானது பூப்பறிக்க வருகிறோம் என்றாலும் ரஜினியின் வெள்ளி விழா ஆண்டின் படமாக வந்த படையப்பா சிவாஜி அவர்கள் கடைசியாக நடித்த படம் என்ற செய்தியும் உண்டு. எல்லோருமே உன் பின்னாடிதான் என சிவாஜி சொல்வதும், எங்க எல்லோருக்குமே நீங்க தான் அப்பா முன்னோடி என ரஜினி சொல்வதும் என்றைக்கும் எழுதப்பட்டு வரும் திரையுலக வரலாறு. சிவாஜி கணேசன் ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களில் நான் வாழ வைப்பேன் 100 நாள் ஓடிய திரைப்படமாகும். படிக்காதவன் வெள்ளி விழா ஓடிய திரைப்படமாகும். படையப்பா இண்டஸ்ட்ரி ஹிட்டான திரைப்படம் ஆகும். அதுபோல சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த இரண்டு படங்களில் ரஜினி நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த இரண்டு திரைப்படங்கள் மன்னன், சந்திரமுகி. இதில் மன்னன் திரைப்படம் வெள்ளி விழா ஓடிய திரைப்படம், சந்திரமுகி இண்டஸ்ட்ரி ஹிட்டான திரைப்படம்.